கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 31/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. அதிகாலை 2 மணி 14 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை பஞ்சமி. புனர்பூச நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 8 நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். தியாகியம் 10.41 நாளிகைக்கு சித்த யோகம், 50.32 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதுரை ஸ்ரீ கூடலழகர், காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று கருட தரிசனம் நன்று. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: கேட்டை நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 8 நிமிடங்கள் வரை, பின் மூல நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 52 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 2 நாளிகை 18 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் சாந்தம், கடகம் செலவு, சிம்மம் அமைதி, கன்னி வரவு, துலாம் சினம், விருட்சகம் நிறைவு, தனுசு ஆதாயம், மகரம் செலவு, கும்பம் ஜெயம், மீனம் பாராட்டு.